கும்பராசி 2026 புத்தாண்டு பலன்கள். அதாவது கடந்த காலத்தை ஒப்பிடும்போது கும்பராசிக்கு ரொம்ப அற்புதமான காலகட்டம்னே சொல்லலாம். சரி, நெகட்டிவே இல்லையா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது, இல்லாமல் இல்லை. இந்த 2026ஆம் ஆண்டில் உங்களுக்கு வந்து என்ன மாதிரியான நெகட்டிவ் இருக்குன்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அடுத்து பாசிட்டிவ் நிறைய பார்க்கலாம், சரிங்களா? உங்களுக்கு ஃபஸ்ட்டு நெகட்டிவ் வந்து உடம்புல பிரச்சனை உறுதி. உடம்புல அப்படின்னா பர்டிகுலராக அடிவயிறு, யூட்ரஸ் இந்த பகுதிகளில் பெண்களுக்கு பாதிப்பை கொடுக்கும். அதுக்கு தீர்வுகள் என்னன்றதை நம்ம பார்ப்போம். இப்போ பாசிட்டிவ் என்ன அப்படிங்கிறதுக்கு முன்னாடி குடும்பத்துக்குள்ளே யாருக்கேனும் ஒருத்தருக்கு மனக்கசப்புகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. 4 பேர் 5 பேர் ஒரு குடும்பத்தில் இருக்கீங்க அப்படின்னா ஒருத்தருக்கு மட்டும் அந்த குடும்பத்துக்குள்ளே ஒரு சின்ன கசப்புகள் ஏற்பட்டு வெளியேறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. கும்பராசிக்காரங்க வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு உண்டு. ஃபாரின் போகணும்னு ட்ரை பண்ணுற சார் அப்படின்னா தாராளமாக போவீங்க. போவீங்கன்றதோட போக வச்சிரும். உங்களுடைய பிளானட் பொசிஷன் வந்து போக வச்சிரும். வருமானம் ஈட்டக்கூடிய சரியான காலகட்டம். வருமான பற்றாக்குறையும் இருக்கும், இருந்தாலும் முன்ன இருந்ததுக்கு இப்போ பரவாயில்ல அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டம். வீடு, வண்டி, வாகனங்கள் இதை பொறுத்த வரைக்கும் வீடு வாங்குவேனா அப்படின்னு கேட்டிங்கன்னா வீடு வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க. குடும்பத்தில் புதிய, அதாவது நல்ல சுப செலவுகள் நிறைய நடக்கும். கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க. பெண் குழந்தைகள் இருந்தாங்க அப்படின்னா பெரிய மனுஷி ஆவாங்க. இதெல்லாம் பிரச்சனை கிடையாது. இதில் அடுத்த நெகட்டிவ் என்னன்னு கேட்டிங்கன்னா மனம் வந்து அலைப்பாயும். அது அலைப்பாயை விட்டீங்க அப்படின்னா கும்பராசிக்கு அது கும்மி அடிக்கும். அப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மனசு அதனுடைய பேச்சை கேட்காம உங்களுடைய பேச்சை மனசு கேட்குற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ மனசு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது மனம் சஞ்சலம் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு சந்திரன் மேலே ராகு இந்த ஆண்டு முழுக்க இருக்குது அப்படின்றதுனால மன சஞ்சலம் இருக்குது. அதில் மட்டும் நீங்கள் கவனமாக இருக்கணும். கவனமாக இருக்க முடியும், கவனப்படுத்தலாம், அதை மட்டும் சரி பண்ணிக்கோங்க. 5ல் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது. 5ல் குரு வந்திருக்காங்க, பெரிய பாசிட்டிவான விஷயம். குடும்பம் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் பாசிட்டிவாக இருக்கும். வருமானம், குழந்தைகள், குழந்தைகளுடைய படிப்பு, வெளியூர் வெளிநாடு பயணங்கள், இது எல்லாமே சிறப்பாக இருக்குது. கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள சின்ன சின்ன சங்கடங்கள் வரும், அவ்வளோதான். பெரிய சங்கடம் பெரிய பிரச்சனை அப்படிங்கிறது இல்லை. கசப்புகள் வரும், விலகி போகணும்னு நினைப்பீங்க, ஆனால் விலகி போக மாட்டீங்க. விலகிறதுக்கான சூழல்கள்லாம் வரும், ஆனால் விலகிட மாட்டீங்க. தொழில் நல்லாயிருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். கும்பராசிக்கு 2026 தொழில் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஜாப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு மட்டும் ஜாப்பை விட்டுட்டு தொழில் பண்ணலாமா அப்படின்ற எண்ணம் வரும். தொழில் பண்ணுறதை பற்றி மட்டும் நீங்கள் யோசிச்சுக்கோங்க. உடனடியாக அந்த முடிவுக்கு வர வேணாம், கொஞ்ச நாள் போகட்டும். தொழில் பண்ணுறதை பற்றி நம்ம பின்னாடி போய் பார்த்துக்கலாம். மற்றபடி நெகட்டிவ்ஸ் எதுவும் இல்லை, பாசிட்டிவான விஷயங்கள் தான் நிறைய இருக்குது. வருமான குறைவு இருக்குது. இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்றத நான் கடைசியாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். கோயில்கள், ஆலயங்களுடைய வழிபாடு, மெடிடேஷன், யோகா, தியானம், இதுதான் உங்களுக்கு சரியான நிவர்த்தி. தூக்க பிரச்சனைகள் வருது, தூக்கம் வராமல் இருக்குது அப்படின்றதுக்காண்டி நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து யோகா செய்யுங்க, மெடிடேஷன் பண்ணுங்கள், தியானம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தூக்கம் வரும். தூக்கம் வந்தால் மட்டும்தான் அன்றாட ரொட்டீன் லைஃப்பை வந்து நீங்கள் நல்லபடியாக ரன் பண்ண முடியும். ஸோ அது மட்டும்தான் உங்களுக்கு நெகட்டிவ். நான் அதுக்கான தீர்வையும் கொடுத்தாச்சு. ஆலயங்களுக்கு போங்க, பூஜை பண்ண, அதாவது ஒரு விளக்கு போட்டுட்டு வாங்க, ஒரு பூ மாலைகள் வாங்கி சாத்தி வச்சுட்டு வாங்க. இது உங்களுக்கு வந்து வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் சரி பண்ணும். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.